கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு ரூபாய் 10 லட்சம் நிதி உதவி வழங்கியது. இது விமர்சன பொருளாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்து?
OTTRANmedia TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய இழப்புகள் நம்மளெல்லாம் கேள்விப்பட்டதுதான். கிட்டத்தட்ட 60 பேர் இறந்திருக்காங்க, 10 பேருக்கு மேல கண்ணு போயிருக்கு. இது தெரிந்தவுடன் அரசு துரிதமா செயல்பட்டிருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல போதிய மருத்துவ உபகரணங்கள் இல்லாதனால வேற டிஸ்ட்ரிக்ட்க்கு பாதிக்கப்பட்டவர்களை பிரிச்சு பிரிச்சு அனுப்பி மருத்துவ உதவி செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் கூட இறப்புகளை தடுக்க முடியல. இது பெரிய இழப்பு தான். இப்ப இந்த கிட்டத்தட்ட 4-5 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அது சாராய வியாபாரிகள் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் இந்த மெத்தனால வித்தவங்க எந்த கம்பெனில இருந்து வித்தாங்க என்பதையும் கிட்டத்தட்ட ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அவர்கள் கள்ளக்குறிச்சியை தவிர வேறு எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வித்தாங்கன்றது பெரிய நெட்வொர்க். மேலும் இந்த விஷச்சாராயம், இந்த சாராய காய்ச்சறது இதெல்லாம் அங்க இருக்க நிர்வாகத்திற்கு விஏஓ முதல் தாசில்தார் வரை காவலர்கள் முதற்கொண்டு தெரியாம நடந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த விசாரணை வளையம் என்பது மிக பெரியது. விசாரணை வளையம் பெரிதாகி கொண்டே இருக்கின்றது. சோ இந்த விசாரணையை சரியாக அரசு செய்யுமானால் கண்டிப்பாக இது போன்ற நிகழ்ச்சியை தடுக்கலாம், முற்றிலுமாக சாராயத்தை ஒழிக்கலாம். இந்த விசாரணை சரியாக செய்தால். எதிர்கட்சிகள் சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் அரசு அது சம்மதிக்க போவதில்லை. ஆனாலும் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று அவர்கள் சிபிஐ என்கொயரி கேட்டு பெறலாம், வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அரசு இந்த விஷயத்துல சரியான என்கொயரி செய்யும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. செய்தால் பல முக்கியமான பொறுப்பாளர்கள் இதுல சிக்குவாங்க. பெரிய நெட்வொர்க்கே இதுல சிக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல அரசு 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கு இறந்தவங்களுக்கு. அந்த குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு படிப்பு உதவிகள் எல்லாம் செய்யறாங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல. ஆனால் தவறு செய்தவர்களுக்கு, இந்த சாராயம் குடித்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய், அது மக்கள் பணத்தை எடுத்து கொடுப்பதற்கு பல பேர் ஆட்சேபனைகள் தெரிவிக்கிறாங்க. அரசால் தவறு, அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு பொருளை அவங்க அருந்திருக்காங்க, இது தவறு. அந்த தவறுக்கு அவங்க இறந்திருக்காங்க. அதற்காக 10 லட்சம் ரூபாய் கொடுப்பது என்பது எல்லா நெருடலான விஷயம்தான். ஆனாலும் குடும்பம்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத தமிழக அரசு பாக்குது. ஆனாலும் இதனால பாதிக்கப்பட, அதாவது நெக்லிஜென்ஸ் சொல்லுவாங்க, இது எல்லாமே பொறுப்பாளர்களுடைய கவனக்குறைவினால் நடந்திருக்கு. ரொம்ப முக்கியம். கள்ளக்குறிச்சியிலிருந்து பாத்தீங்கன்னா சுத்தி உள்ள கிராம நிர்வாகிகள், தலைவர்ல இருந்து விஏஓல இருந்து தாசில்தார் வரைக்குமான காவல் அதிகாரிகள் வரைக்குமான நிறைய பேருடைய கவனக்குறைவு கண்டிப்பா இருக்கு, தெரிஞ்சும் தெரியாமலும் விட்டுருக்காங்க. ஸோ அவர்களிடமிருந்து கூட நம்ம பணத்தை பெற்று இவர்களுக்கு கொடுக்கலாம். மக்கள் பணத்தை கொடுக்கறதோட தவறு செய்தவர்களிடமிருந்து பணத்தை பெற்று இவர்கள்ட்ட கொடுக்கலாம். அதை தமிழக அரசு எப்படி கையாள போகுது அப்படின்றது தெரியல. ஆனாலும் அந்த குடும்பத்திற்கு மனிதாபிமான வகையில் தமிழ் அரசு இந்த பணத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததா டாஸ்மாக்கை முற்றிலும் மூடணும், முற்றிலுமாக வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாதங்கள் எடுத்து வைக்கப்படுது. எதிர்கட்சிகளும் அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறைய கட்சிகள் அதை பத்தி பேசுறாங்க, மக்களும் அதை பத்தி விவாதம் செய்யறாங்க. ஆனா தமிழக அரசுடைய வருமானத்தின் மிகப்பெரிய பகுதி இந்த டாஸ்மாக்ல இருந்து வருது. சோ இந்த வருமானத்தை திடீர்னு டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய பற்றாக்குறை ஏற்படும். பட்ஜெட்டை எப்படி அவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க, எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? மிகப்பெரிய பற்றாக்குறை ஏற்படும், பணப்பற்றாக்குறை. அதனால இது உடனடியாக மூடுவது என்பது சாத்தியமற்றது அப்படின்றதுதான் உண்மை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதை குறைக்கலாம். அதாவது இந்த டாஸ்மார்க்கில் கிடைக்கின்ற இந்த நிதியை வேறு இடங்களிலிருந்து பெறலாம். அதாவது உதாரணத்துக்கு கல் குவாரிகள், கிரானைட் குவாரிகள், மணல் போன்ற விஷயங்களிலிருந்து இந்த நிதி ஆதாரத்தை பெருக்கலாம். அடுத்ததா இந்த இலவச திட்டங்கள், தேவையில்லாத இலவச திட்டங்களை குறைத்துக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது இந்த நிதி ஆதாரத்தை ஓரளவுக்கு நம்ம வந்து ரெகுலேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா டாஸ்மாக்கை மூடுவதை பத்தி நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இதை செய்யாம உடனடியாக மூடுனா அரசாங்கத்துக்கு பேரிழப்பு, நிதி இழப்பு ஏற்படும். டாஸ்மாக் மூடக்கூடாது அப்படின்றதுல கள் வந்து விற்கலாம் என்று நிறைய வியாபாரிகளும் சரி எதிர்கட்சிகளும் பேசுறாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா அந்த வாய்ப்புகளை இதுவரைக்கும் தமிழக அரசு வந்து அதை பத்தி சிந்திக்கல, அதை பத்தி விவாதிக்கவும் இல்லை அப்படின்றது என்ன கருத்து. ஏன்னா கள் வந்து இயற்கையான ஒரு பானம் தான், அதை நம்ம அதுல நம்ம எதுவும் செய்ய போறதில்லை. இப்ப கல்லுன்ற போது அது தயாரிப்பாளர்கள்னு பாத்தீங்கன்னா விவசாயிகள் பயனடைவாங்க. ஒரு 4 தென்னை மரம் வச்சிருக்கவங்க கூட ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை பெற முடியும். பனை மரம் வச்சிருக்கவங்களும் ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை பெற முடியும். இப்ப ஆவின் வந்து கொள்முதல் செஞ்சு அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட விற்பது போல இந்த டாஸ்மார்க்கும் இந்த கல்லை வந்து கொள்முதல் செய்யலாம். விவசாயிகளிடமிருந்து டைரக்டா நேரடியாகவே கொள்முதல் செய்து மக்கள்கிட்ட விற்கலாம், டாஸ்மார்க் மூலமாகவே விற்கலாம். அப்படி இருக்கும்போது வருவாய் இழப்பும் தவிர்க்கப்படும், டாஸ்மார்க் ஊழியர்களுக்கும் தொடர்ந்து வேலை கிடைக்கும். அதே சமயத்தில் டாஸ்மாக்கை மூட தேவையில்லை. இப்ப யார் பயனடைகிறா? பிராந்தி, விஸ்கி ஓனர்ஸ் தான் பயனடைகிறாங்க. இப்பொழுது விவசாயிகள் பயனடைவாங்க, டாஸ்மார்க்கும் மூட போவதில்லை. ஒரு குறைவான தொகையில வந்து கள் விற்கலாம். அந்த சீம சாராயம் போல அதிகமான விலைக்கு விற்க வேண்டியது இல்லை. ஏன்னா விலை அதிகமாக இருக்குன்றதுனால தான் சாராயத்தை நோக்கி போறாங்க. உண்மை அதுதான். அப்படி இருக்கும்போது கள் வந்து விலை கம்மியா கிடைக்கும் போது கண்டிப்பா இங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது வருவாய் இழப்பும் அதிகமாக ஏற்பட போவதில்லை.
உங்களுக்கு விவசாயியும் பயனடைவாங்க. ஆனாலும் இதை வந்து சிஸ்டமா கரெக்டா ரெகுலேட் பண்றது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இதை பத்தி விவாதிக்கணும். கல்லை வந்து இறக்கி அந்த நீரை வந்து டாஸ்மார்க் மூலமா கொள்முதல் பண்ணி அதை விற்க முடியுமா, அதை எப்படி ரெகுலேட் பண்ணலாம், விவசாயிகளை எப்படி கண்டறியலாம், விலை நிர்ணயம், அதை எப்படி பேக்கேஜ், இப்படி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு, நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. எல்லாத்தையும் வந்து தமிழ் அரசு வந்து அந்த திட்டங்களை தீட்டலாம். ஆனா தமிழ் அரசு இதுவரைக்கும் அதுக்குள்ளேயே கல்லை இறக்கி வியாபாரம்ன்றதுக்குள்ளேயே அது தடை அப்படின்றதுல மட்டும்தான் இருக்காங்களே தவிர அதையும் ஒரு திட்டமாக பயன்படுத்த வாய்ப்புண்டா அப்படின்றதை நோக்கி தமிழ் அரசு பயணம் செய்யலாம். அப்படி வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். அதை செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து இழப்புகள் தவிர்க்கப்படும், நம்மளுடைய விவசாயிகள் பயனடைவார்கள், டாஸ்மார்க்கும் மூட தேவையில்லை. ஸோ இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தலாம். எப்பயுமே வந்து நல்லதையே நினைப்போம். தமிழக அரசும் இதுக்கு உண்டான வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்றதை நம்புவோம். அதே சமயத்துல இந்த விஷச்சாராய சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நம்ம நம்புவோம். கண்டிப்பா தமிழக அரசு செய்யும் அப்படின்னு நம்ம உறுதியா நம்புவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.